குற்றவாளி கூண்டில் முஸ்லிம் ஓர் கதைக்களம் மற்றும் விளக்க உரை. அறிமுகம். குற்றவாளி கூண்டில் முஸ்லிம் எனும் இந்த நூல் அபுன் நசர் ஆபிர் அவர்களால் எழுதப்பட்டு இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் வெளியீடாக வந்துள்ள ஒரு முக்கியமான படைப்பு. சுமார் 60 பக்கங்கள் கொண்ட இந்த சிறிய நூல் வெறும் மத போதனை நூல் அல்ல. இது ஒரு நாவல் வடிவில் விறுவிறுப்பான ஒரு நீதிமன்ற காட்சியை அல்லது ஒரு விசாரணை சூழலை நம் கண்முன் நிறுத்தி வாசகனை சிந்திக்க வைக்கும் ஒரு படைப்பாகும். கதைக்களம், த நேரட்டிவ். கற்பனை செய்து பாருங்கள், ஒரு பெரிய நீதிமன்றம். அங்கே நீதிபதி ஆசனத்தில் சத்தியம் அல்லது காலம் அமர்ந்திருக்கிறது. அந்த நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டில் ஒரு நபர் தலைகுனிந்து நிற்கிறார். அவர் வேறு யாருமல்ல, ஒரு சராசரி முஸ்லிம். இந்த நூலின் மையக் கருத்தை சுற்றியே இந்த காட்சி அமைகிறது. உலகம் முழுவதற்கும் முன்னுதாரணமாக திகழ வேண்டிய, வாய்மையின் சாட்சியாக இருக்க வேண்டிய ஒரு முஸ்லிம் இன்று ஏன் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டுள்ளான்? அவனது கைகளில் விலங்கு பூட்டப்படவில்லை. ஆனால் சமூகத்தின் கேள்விகள் எனும் கூர்மையான அம்புகள் அவன் மீது பாய்கின்றன. குற்றச்சாட்டு என்ன? இந்த நாவலின் வழியே ஆசிரியர் முன்வைக்கும் பிரதான குற்றச்சாட்டு இதுதான். நீங்கள் உலகுக்கு நேர்வழியை காட்ட வந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அந்த நேர்மை எங்கே? நீங்கள் சொல்லும் சத்தியத்திற்கும் நீங்கள் வாழும் வாழ்க்கைக்கும் ஏன் இவ்வளவு பெரிய இடைவெளி? இஸ்லாம் எனும் வாழ்வியல் நெறியை ஏற்றுக்கொண்டவன் அந்த நெறிக்கு சான்று பகர வேண்டிய கடமை கொண்டவன். ஆனால் அவன் தன் கடமையிலிருந்து வழுகும்போது ஏற்படும் விபரீதங்களை இந்த நூல் தோலுரித்து காட்டுகிறது. நூலின் போக்கும் விவாதமும். கதையின் போக்கில் அந்த முஸ்லிம் பாத்திரம் தன் தரப்பு நியாயத்தை சொல்ல முயல்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறை அவன் பேசும்போதும் அவனது செயல்கள் அவனுக்கு எதிராகவே சாட்சியமளிக்கின்றன. கடமையை நிறைவேற்றுவதால் விளையும் நன்மை. ஒரு முஸ்லிம் தன் மார்க்க கடமைகளை சரியாக பேணி உண்மையான முன்மாதிரியாக வாழ்ந்தால் சமூகம் அவனை எப்படி கொண்டாடும் என்பதையும் அதனால் ஏற்படும் அமைதியையும் நூல் ஒரு பக்கம் விளக்குகிறது. கடமையிலிருந்து நழுவும் போது ஏற்படும் கோர விளைவுகள். இதுதான் கதையின் மிக முக்கியமான பகுதி. ஒரு முஸ்லிம் பொய் சொல்லும்போது, மோசடி செய்யும்போது அல்லது தன் கொள்கைக்கு மாற்றமாக நடக்கும்போது அவன் தனிப்பட்ட முறையில் மட்டும் கெடுவதில்லை. மாறாக அவன் சார்ந்திருக்கும் அந்த புனிதமான கொள்கையே இஸ்லாம் என்பது சமூகத்தின் பார்வையில் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுகிறது. உன்னை பார்த்துதான் உன் மார்க்கத்தை உலகம் எடை போடுகிறது என்ற நிதர்சனத்தை இந்த நூல் முகத்தில் அறைந்தாற்போல் சொல்கிறது. முக்கிய திருப்பம். இந்த விசாரணையின் இறுதியில் அந்த முஸ்லிம் பாத்திரம் உணரும் தருணமே நூலின் உச்சக்கட்டம். தான் செய்த தவறு வெறும் தனிமனித தவறல்ல, அது ஒரு வரலாற்று பிழை என்பதை அவன் உணர்கிறான். பிற சமூக மக்கள் இஸ்லாத்தை பற்றி தவறாக புரிந்து கொள்வதற்கு காரணம் இஸ்லாத்தின் குறையல்ல, மாறாக இஸ்லாத்தை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்ளும் முஸ்லிம்களின் முன்னுக்கு பின் முரணான நடவடிக்கைகளே என்பதை நூல் ஆணித்தரமாக உணர்த்துகிறது.
முடிவுரை. தீர்ப்பு என்ன? இந்த நூல் வாசகனுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கி முடிக்கிறது. அந்த குற்றவாளி கூண்டிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் ஒரே வழி சுய பரிசோதனை மட்டுமே. நாம் ஒவ்வொருவரும் அந்த கூண்டில் நிற்கும் குற்றவாளியாக நம்மை பாவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் விரும்புகிறார். நான் என் வாழ்வின் மூலம் சத்தியத்திற்கு சாட்சியாக இருக்கிறேனா, அல்லது என் தவறான நடவடிக்கைகளால் சத்தியத்தை கூண்டில் ஏற்றுகிறேனா என்ற கேள்வியை ஒவ்வொரு வாசகனின் மனதிலும் இந்த நூல் ஆழமாக பதிகிறது. சுருக்கம், சம்மரி. மொத்தத்தில் குற்றவாளி கூண்டில் முஸ்லிம் என்பது வெறும் கதை புத்தகம் அல்ல. இது முஸ்லிம் சமுதாயத்தின் மனசாட்சியை உலுக்கும் ஒரு விழிப்புணர்வு பாடம். சத்தியத்திற்கு சான்று பகர வேண்டியவர்கள் அச்செயலில் தவறிழைக்கும் போது ஏற்படும் சமூக ஆன்மீக தாக்கங்களை நாவல் வடிவில் எளிமையாகவும் அதே சமயம் வீரியத்துடனும் இந்நூல் எடுத்துரைக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னை திருத்திக் கொள்ளவும் சமூக நல்லிணக்கத்தை பேணவும் இந்நூல் வழிகாட்டுகிறது.